அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் வாரம் வாரம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் நம்மளுடைய முகத்தை உடலை இளமையாக எப்படி வைத்துக்கொள்வது அதை பற்றி இன்ஷால்லா இன்னைக்கு பார்க்கலாம். என்றும் பதினாறாக இருப்பது நடைமுறையில் சாத்தியமில்லை என்றாலும் குறைந்தபட்சம் விரைவில் உடல் முதுமை தோற்றத்தை அடைவதை தள்ளி போடலாம். சில வகையான உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டால். அப்படிப்பட்ட எளிமையான உணவுகள் பற்றி இப்போ நான் சொல்கிறேன். அந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கொள்வதன் மூலம் முதுமையை ஓரளவு தள்ளி போடலாம். அதாவது நாற்பது வயதிலும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உணவுகளை நாம் தினமும் சாப்பிட்டு வந்தா. அதில் முதலாவது பாதாம். பாதாம் பருப்பில் முதுமையை தடுக்கும் விட்டமின் இ அதிக அளவில் அடங்கியுள்ளது. ஆரோக்கியமான உடல், தலைமுடி மற்றும் நகங்களை அளிப்பதில் பாதாமின் பங்களிப்பு அபாரமானது என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விட்டமின் இ சூரியனின் புற ஊதா கதிர்கள், காற்று மாசு போன்றவற்றால் நோய் எதிர்ப்பு அணுக்கள் பாதிப்படைவதை தடுக்கிறது. அந்த விட்டமின் இ இந்த பாதாம் பருப்பில் இருக்குது. அதனால் இதை நீங்கள் தினமும் சாப்பிட்டு வரலாம். தினமும் எத்தனை சாப்பிட்லான்னா ஒருவர் பன்னெண்டு பாதாம் பருப்புகளை சாப்பிட்லாம். பாதாம் பருப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படியே சாப்பிட்றத விட ஊற வச்சு அந்த தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றது இன்னும் கூடுதல் நன்மை கிடைக்கும். அதனால் நைட்டே நீங்கள் ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் டிஃபன்லாம் சாப்பிடுவீங்களே, அதை சாப்பிட்டு முடிச்சுட்டும் சாப்பிட்லாம், இல்லை அதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டுடலாம். ஆனால் தோல் உரித்து ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக அக்ரூட், அதாவது வால்நட் சொல்லுவாங்கள்ல, அது அதுலேயும் நிறைய விட்டமின் இ அடங்கியுள்ளது. ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அளவு இந்த வால்நட்டை நம்ம சாப்பிட்டு வரும்போது நம்முடைய உடல் மேனியை இது மிளிர வைக்கும். அதனால முடிஞ்சால் இந்த பாதாம் பருப்பு, அப்படி இல்லைன்னா இந்த வால்நட், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இது சாப்பிட்டா வெயிட்டு போடும் நீங்கள் நினைக்க வேண்டாம். இதில் இருக்கிற கொழுப்பு நல்ல கொழுப்பு தான். அதனால வெயிட்டை உங்களுக்கு ஏற்றாது. ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவோடு சாப்பிடணும். இந்த பாதாம், வால்நட்டு இதெல்லாம் நம்ம பட்ஜெட்டுக்கு ஒத்து வராது அப்படின்னு நினைப்பவங்க ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய வெள்ளரிக்காயை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நீர் சத்து அதிகம் நிறைந்த வெள்ளரிக்காய் நமது உடலை பட்டு போல் மென்மையாகவும் மினுமினுப்பாகவும் வைத்து கொள்ள அபாரமான பங்களிப்பை செய்கின்றது. அதனால வெள்ளரிக்காவை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வரலாம். வெள்ளரிக்காய் அப்படியே சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா சேலட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். டெய்லியும் ஒரு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து சாப்பிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப கம்மியாக தானே உங்களுக்கு கிடைக்குது வெள்ளரிக்காய்.
அதனால் டெய்லியும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக வெண்ணெய், பட்டர் சொல்லுவாங்கள்ல, அது நம்முடைய உடல் முதுமை அடைவதை தடுக்கும் உணவு வகைகளில் வெண்ணெயும் ஒன்று. சோர்வை போக்கி தோல் வறண்டு போவதை தடுத்து உடலை பளபளப்பாக வைக்கும். அதனால வெண்ணெயை நீங்கள் முகத்துலேயும் தடவலாம், உடல் முழுக்க தடவலாம், நல்லா ஷைனிங்காக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், அவங்களது சீக்கிரமாக வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும். அவங்க முகம்தான் ரொம்ப கம்மியான சின்ன வயசுலேயே ரொம்ப முதுமையாக இருக்கிற மாதிரி தெரியும். அவங்களாம் இந்த வெண்ணெயை யூஸ் பண்ணலாம். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு முகம்லாம் ஆயிலியாக இருக்கும், இதை தடவும் போது பிம்பிள்ஸ் வரும். அதனால் அவங்க இதை விட்டுட்டு ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக கற்றாழை. கற்றாழை பற்றி நபி மருத்துவத்திலேயே நிறைய குறிப்புகள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்காங்க, கற்றாழை முகத்தை அழகாக்கும் சொல்லிட்டு. முகத்துக்கு யூஸ் பண்ணுற அழகு சாதன பொருட்களில் நிறைய இந்த ஆலோவேரா ஜெல்லை தான் சேர்க்குறாங்க. இது ரொம்ப ஈஸியாக மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். கற்றாழையில் பல வகை இருந்தாலும் வீடுகளில் வளர்க்கப்படும் சோற்று கற்றாழை இதில் தான் முதுமையை தடுக்கும் சக்தி அதிகமாக இருக்குது. டெய்லியும் இந்த ஆலோவேரா ஜூஸ், அதை ஜூ அந்த உள்ளே இருக்க அந்த ஜெல்லை எடுத்து ஜூஸ் மாதிரி பண்ணுவாங்க. அதை டெய்லியும் நம்ம குடிச்சிட்டு வரும்போது என்றும் இளமையாக தோற்றம் அளிக்கும். இது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதனால் டெய்லியும் உங்களால் முடிஞ்சால் ஆலோவேரா ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இதில் விட்டமின் இ, சி மற்றும் கொழுப்பு அமிலங்கள் அடங்கியுள்ளது. முதுமையை தடுக்கும் இந்த சோற்று கற்றாழையின் அந்த ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்ல கொழுப்பு இருக்குது. நீங்கள் ஆலோவேரா ஜூஸ் அப்படியே குடிக்கலனா கூட டைரெக்டாக அப்படியே கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். அந்த கற்றாழையில் இருக்க அந்த உள்ளே இருக்க ஜெல்லு எடுத்து அப்படியே சாப்பிடக்கூடாது. ஒரு ஏழு தடவையாவது தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சையாக அப்படியே கூட சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை. அப்படி சாப்பிட்டு வரும்போது நல்ல இளம தோற்றத்தை கொடுப்பது மட்டும் இல்லாமல் உடல் நல்லா அந்த பருமனை தடுக்கும் விதமாக கொழுப்பையும் கரைக்கும், அதாவது வெயிட் லாஸ் பண்ணும் இந்த ஆலோவேரா பொறுத்த வரைக்கும். அதனால் அதையும் நீங்கள் சாப்பிட்லாம். இருதயத்தையும் பாதுகாக்கும். இந்த கற்றாழையை பொறுத்த வரைக்கும் முதுமையை தடுத்து இளமையாக வைக்கும், நம்ம முகம் உடலை இருதயத்தை பாதுகாக்கும், வெயிட் லாஸ் கம்மி பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகும். நீங்கள் இந்த ஆலோவேரா ஜெல்லை பச்சையாகவும் அப்படியே சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ஜூஸ் எடுத்தும் குடிக்கலாம், உங்கள் விருப்பம். ஜூஸ் எடுத்து குடிக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா டெய்லியும் முப்பது மில்லி அளவுக்கு ஜூஸ் எடுத்து அது கூட நூறு மில்லி தண்ணீரை கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஒரு முப்பது நிமிஷம் கழித்து நீங்கள் வழக்கமாக சாப்பிட்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக எள்ளு. மளிகை கடைகளில் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த எள்ளு. நம்ம வீட்லேயும் அதிகமாக இருக்கும். இதுலேயும் விட்டமின் இ நிறைய இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் இதுலேயும் அடங்கியிருக்கு. அதனால் நீங்கள் எள்ளு உருண்டை இல்லைனா நீங்கள் ஏதாவது செஞ்சு சாப்பிட்றீங்கல்ல, ஸ்வீட்டில் போடுறாங்க, காரத்தில் போடுறாங்க, அது கூட நீங்கள் எள்ளு கலந்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். எள்ளு சட்னி அந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நல்லா உங்கள் முகம் நல்லா இளமை தோற்றத்தோடு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பெர்ரி ஃப்ரூட்ஸ், அதாவது ஸ்ட்ராபெர்ரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி சொல்லிட்டு அந்த பெர்ரி சம்மந்தமான அந்த ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது நம்ம முதுமையை தள்ளி போடும். இது நம்ம தினமும் சாப்பிட்டு வரும்போது நல்ல இளமையான தோற்றம் உங்களுக்கு கிடைக்கும். தினமும் எவ்வளோ சாப்பிட்லான்னா ஒருத்தவங்க ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு கப்பு வரைக்கும் சாப்பிட்லாம். டெய்லியும் மூணு பழத்தையும் கலந்து ஒரு ரெண்டு கப்பாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பழமாக எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு ஈஸியாக இந்த பழங்கள் கிடைச்சா இதை நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி கிடைக்கலன்னா விட்டுருங்க. நம்மளுக்கு இருக்கவே இருக்குது வெள்ளரிக்காய், ரொம்ப மலிவாக கிடைக்கிற பொருள் தான். அதுவும் நம்ம உடல் முதுமையை தள்ளி போடும். அதையும் நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக க்ரீன் டீ. இந்த க்ரீன் டீலையும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது உடலை இளமையாக வைக்கிறது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த க்ரீன் டீயை டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். கடைசியாக தண்ணி. நாம் குடிக்கிற தண்ணி ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக நம்ம குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கும்போது நம்ம சருமம் ட்ரை ஆகாமல் தடுக்கும். அது அதாவது ட்ரை ஆகுறதால தான் உங்களுக்கு சீக்கிரமாக முதுமையாகும். அது இந்த தண்ணி நம்ம ரெண்டு மூணு லிட்டர் குடிக்கும்போது அந்த ட்ரை அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. எப்பவுமே ஷைனிங்காக இருக்கும் முகம், உங்களுக்கு பளபளப்பாக இருக்கும், என்றும் இளமையாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த எல்லா விஷயங்களும் நம்ம சீக்கிரமாக முதுமை அடையாமல் இளமை இருக்கிறதுக்காக சொன்ன விஷயங்கள். இதில் உங்களால் எதை ஃபாலோ பண்ண முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.